இந்த மெய்ஞான தவம் அப்படின்றது சாட்டா சொல்லணும் அப்படின்னா உடம்பை வளர்க்கும் உபாயம் அது என்னன்றதை தெரிஞ்சுக்கிட்டு நம்முடைய உடலையும் உடம்பையும் வளர்க்கக்கூடிய ஒரு முறை தான் மெய்ஞான தவம். ஃபார் எக்ஸாம்பிள், கோதுமை மாவு கொஞ்சம் எண்ணெய் கொஞ்சம் தண்ணி எடுத்துக்கிறோம்னு வச்சுங்க. இப்போ மாவு அதில் கொஞ்சோண்டு எண்ணெயை ஊற்றி எண்ணெய் கொஞ்சம் அதிகமாக ஊற்றுங்க. இப்படி இது அதை தொட்டு பார்த்தீங்கன்னா எப்படி இருக்கும்?
கொஞ்சம் வளவளப்பாக இருக்கும், பிசு பிசுப்பு இருக்கும்.
வளவளப்பும் அந்த பிசுபிசுப்பு தன்மை தெரியும். அது வந்து மாவும் எண்ணெயும் சேர்ந்து பிசு பிசுன்னு ஒட்டிக்கிட்டு ஒட்டும் தன்மையில இருக்கும்.
ஓகேங்க.
அப்ப நாம் உண்ட உணவில் யார் ஒருவர் மாவு அதை விட எண்ணெய் அதிகமாச்சோ அது போய் நம்முடைய சுவாச குழாயில ஒட்டுறதுக்கு பார்க்கும், அங்கங்க போய் ஒட்ட பார்க்கும்.
ம்
இப்ப நிறைய பேர் சாப்பிட்டோம்னா அந்த செருமல் இருக்கும், இப்படியே சொல்லிக்கிட்டு இருப்பாங்க. அவர்களுடைய உடலில் மாவு நீர் இதை காட்டிலும் எண்ணெய் அதிகமாக இருக்குன்னு அர்த்தம் சார். சிம்பிள். அப்ப அந்த அதிகமாக இருக்கக்கூடிய எண்ணெயை அடுத்து எப்படி பேலன்ஸ் பண்ணணும், இந்த மாதிரியான விஷயங்கள். இப்ப மாவும் நீரும் அதிகமாச்சுன்னா என்ன ஆகும், இப்ப மாவு அதிகமாச்சுன்னா என்ன ஆகும் அப்படின்றத நம்ம நேரடியா அந்த பொருட்களை வச்சு பார்க்கும்போது இது பண்ணிக்கலாம்.
ம் Hi friends, welcome to yazhi vlogs. இன்னைக்கு நம்ம வந்திருக்கக்கூடிய இடம் பார்த்தீங்கன்னா கடலூர் இருக்க லயா யோகா சென்டர் மற்றும் ஜோதிட ஆராய்ச்சி மையத்தை வந்திருக்கோம். இவங்க உடம்புல இருக்க பிரச்சனைகளை எப்படி உணவு மூலியமா சரி பண்றது, சாப்பாடு மூலியமாவே எப்படி சரி பண்றது, ஸோ என்னென்ன விதமான பிரச்சனைகள் உணவு மூலியமா வருது அப்படிங்கிறத பற்றி டீட்டெயில்டாக இந்த வீடியோ சொல்லியிருக்காங்க. ஸோ வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் வாட்ச் பண்ணி பாருங்க. வாங்க வீடியோக்குள்ள போகலாம். அதுக்கு கொஞ்சம் சேனலுக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. வாங்க வீடியோக்குள்ள போகலாம். சார் வணக்கம் சார், எப்படி இருக்கீங்க?
நல்லா இருக்கேன், நீங்க எப்படி இருக்கீங்க?
சூப்பராக இருக்கா சார்.
Okay sir. Laya Yoga மற்றும் ஜோதிட ஆராய்ச்சி மையத்தின் சார்பாக நேயர்கள் அனைவருக்கும் என்னுடைய காலை வணக்கங்கள்.
சரிங்க சார். நம்ம லயா ஜோதிட மையம் ஆர தென் யோகா மையத்தின் சார்பாக என்னென்ன மாதிரியான பயிற்சிகள்லாம் மக்களுக்கு வந்து கொடுத்துட்டு இருக்கீங்க சார்?
ஃபர்ஸ்ட் மெய்ஞான தவம் அப்படின்றத நம்ம கொடுத்துட்டு இருக்கோம் சார்.
மெயினான தவம் அப்படின்னா என்ன சார்?
மெய்ஞான தவம் அப்படின்றது நம் உடலுக்குள் ஒரு சூட்சும பயணம். அது நம் உடலை நாம் உணர்ந்து நோயில்லாத வாழ்க்கை வாழ்வதற்கு என்ன பண்ணலாம் அப்படின்றது. இன்னும் சாட்டா நாம சொல்லணும் அப்படின்னா, உடம்பு முடியல ஹாஸ்பிட்டல் போகிறோம், பிளட் டெஸ்ட் எடுத்து என்ன பிரச்சனைன்னு கண்டுபிடிச்சு சொல்றாங்க. ஒரு சித்தா ஆயிரம் அந்த மாதிரி போனோம் அப்படின்னா நாடி பரிசோதனை பண்ணி என்னன்னு சொல்றாங்க. இது ரெண்டும் இல்லாமல் நாம் நம்முடைய உடலுக்குள் சூட்சுமமாக பயணம் செய்து நம் உடம்புல இருக்கக்கூடிய பிரச்சனைகளை நாம் உணர்ந்து தெரிந்து குணப்படுத்திக் கொள்ளக்கூடிய ஒரு முறை தான் மெய்ஞானத்தவம் அப்படிங்கிறது.
அதாவது நம்மளே நம்ம உடம்ப வந்து என்ன பிரச்சனை இருக்குதுன்னு கண்டுபிடிச்சி அதுக்கான தீர்வை நம்மளே செஞ்சுக்கிறது தான் மெயினான தவம்ங்கிறீங்க.
கண்டிப்பா
ஓகே, அதை பற்றி நம்ம ப்ரீஃபாக சொல்லிடலாமா சார்?
கண்டிப்பா சார்.
ஓகே.
சார், இப்போ உடம்பால் அழிவர், உயிரால் அழிவர், திறம்பட மெய்ஞானம் சேரவும் மாட்டார். உடம்பை வளர்க்கும் உபாயம் அறிந்தே உடம்பை வளர்த்தேன் உயிர் வளர்த்தேனே அப்படின்னாரு திருமூலர் அவர்கள். அந்த மெய்ஞான தவம் அப்படின்றது சாட்டா சொல்லணும் அப்படின்னா உடம்பை வளர்க்கும் உபாயம் அது என்னன்றதை தெரிஞ்சுக்கிட்டு நம்முடைய உடலையும் உடம்பையும் வளர்க்கக்கூடிய ஒரு முறை தான் மெய்ஞான தவம்.
சார், உடம்பை வளர்க்கும் உ- உபாயம் அப்படின்னா நிறைய பேத்துக்கு அது என்னன்னே தெரியாது. அப்படின்னா என்ன அப்படிங்கிறத டெஃபனாக சொல்றது, ஃபுல்லாக சொல்லிடுங்க சார், எப்படின்னு என்னன்னு.
அதாவது சார், ஃபர்ஸ்ட் உடம்பை வளர்க்கும் உபாயம் என்னன்னு தெரியணும்னா நம்ம உடம்புன்னா என்னன்னு தெரியணும் ஃபர்ஸ்ட். இப்போ உடம்பு எவ்வ உடல் என்பது என்ன, இந்த மனித உடல் எவ்வாறு இயங்குகிறது, இந்த ரெண்டு விஷயத்தை நம்ம தெரிஞ்சுக்கணும். இப்போ மனித உடல் அப்படிங்கிறது எலும்பு மண்டலம் மற்றும் நரம்பு மண்டலம், இது இரண்டும் சேர்ந்ததே மனித உடல். இது ஏன் இதை மட்டும் நான் சொல்றேன் அப்படின்னா அதுக்கான முறைகளை நம்ம கிளாஸ்ல அது நிறைய நேரம் பேச வேண்டிய சப்ஜெக்ட் வரும். அதனால இப்போ ஷார்ட்டா சொல்லிடுறேன். அது நம்ம வகுப்புகள்ல அதை பத்தி உங்களுக்கு தெளிவான முறைகள்ல வந்துடும். அப்போ மனித உடல் என்பது எலும்பு மண்டலம் மற்றும் நரம்பு மண்டலம். ஒரு மனிதன் தன்னுடைய எலும்பு மண்டலத்தையும் நரம்பு மண்டலத்தையும் கவனமாக பார்த்து கொண்டால் மனிதனுடைய உடலில் நோய் என்பது இருக்காது. First point. ரெண்டாவது, மனித உடல் எவ்வாறு இயங்குகிறது அப்படின்னா, இப்ப நம்ம முன்னோர்கள் ஏற்கனவே சொல்லி வச்சிருப்பாங்க, அறுசுவை அப்படின்னு சொல்லியிருப்பாங்க. அப்ப அறுசுவைன்றது ஏதோ நம்மளுடைய நாக்கு சுவைக்காக அல்ல, ஏதோ இனிப்பா சாப்பிடணும் புளிப்பா சாப்பிடணும் அப்படின்றது. அறுசுவைகளின் கலவையே மனிதனுடைய உடல். இப்ப இந்த அறுசுவைகளை நாம் உணர்ந்து இந்த அறுசுவைகள் நம்முடைய உடம்புல எந்த அளவுக்கு சமமாக இருக்கிறதோ அதுவரை மனித உடல் வந்து ஆரோக்கியமா சீராக இருக்கிறது. எப்பொழுது இந்த சுவைகளில் நம்ம ஒரு இம்பேலன்ஸ் ஆகுதோ, ஒரு பேலன்ஸ் தடுமாற்றம் ஆகுதோ, அந்த தொந்தரவை நமக்கு அறிகுறியா காட்டும். அப்ப நோய் அப்படின்றது இல்லை, சுவைகளின் இம்பேலன்ஸ் தான் நாம சரியா புரிஞ்சுக்காம அதை நோயின்னு ஒரு பேர் வச்சுக்கிட்டு இருக்கோம். அதனால மனிதனுடைய உடலை உணர்ந்து கொள்ள வேண்டும் என்றால் முதலில் அறுசுவைகள் அப்படின்னா என்னன்னு தெரிஞ்சுக்கணும். அப்ப அறுசுவைகளை தெரிந்து கொண்டு சுவைகளின் தன்மைகள் அப்படின்றது என்னன்றதை நம்ம தெரிஞ்சுக்கணும். அப்ப நம்முடைய கிளாஸ்ல அறுசுவைகள்னா என்ன, அறுசுவைகளினுடைய குணங்கள் என்ன, அந்த அறுசுவைகள்ல கூட நட்பு சுவை பகை சுவைன்னு இருக்கு. இந்த நட்பு பகை என்ன பண்ணுது, இது எப்படி மனித உடலை இயக்குகிறது அப்படின்ற எல்லா விஷயத்தையுமே அங்க நம்ம கிளாஸ்ல சொல்லிடுவோம் சார். இப்போ மனித உடல் எப்படி இயங்குது அப்படின்னா நம்முடைய முன்னோர்கள் வந்து சொல்லியிருக்காங்க, ரசம், ரத்தம், மாமிசம், கொழுப்பு, எலும்பு, மஜ்ஜை, இதுதான் மனிதனுடைய உடலில் இத்தனை தாதுக்களாக மாறுகிறதுன்னு சொன்னாங்க. நான் என்ன சொல்றேன், இதுக்கும் முன்னாடி இது வந்து ரொம்ப டீப்பாக போய் அவங்க சொன்னது. பட் இதுக்கும் முதல் அடிப்படையாக நம்ம தெரிஞ்சக்கூடிய ஒரு விஷயம் என்ன அப்படின்னா, ம- நாம் உண்ணக்கூடிய உணவுகள் மாவு, எண்ணெய், நீர், இது மூன்றாக தான் தன்மாற்றம் அடையுது. அப்ப இந்த மூன்றும் நம்முடைய உடலுக்குள் சென்று எப்படி ரசமாகவும் ரத்தமாகவும் மாமிசமாகவும் கொழுப்பு எலும்பு மஜ்ஜியா மாறுதுன்றதை நம்ம அடுத்தடுத்த லெவல்ல தெரிஞ்சுக்கலாம். இதை பத்தி வகுப்புல மாவு, எண்ணெய், தண்ணி இதை மூணை மட்டுமே வச்சு உங்களுக்கு ப்ராக்டிக்கலாகவே நான் டெமோவை செஞ்சு காட்டிடுவேன். அப்ப நம்ம உடம்புக்குள்ள என்ன நடக்குது அப்படின்றத. அப்ப மனித உடலை தெரிந்து கொள்வது, உடலை உணர்ந்து கொள்வதுன்றது அடிப்படையான விஷயங்கள்.
இப்போ இந்த மாவு, தண்ணி, எண்ணெய் இது மூணுல எது அதிகமானாலும் ஒரு பிரச்சனை இருக்கும். என்ன பிரச்சனை இருக்கும் அப்படிங்கிறத சொல்லுங்க சார்.
அதாவது சார், இது வந்து கிளாஸ்ல நேரடியாக பார்க்கும்போது நல்லா புரிஞ்சுக்க முடியும். இருந்தாலும் இப்போ நம்மகிட்ட டெமோ பண்ண எதுவும் இல்லை. இருந்தாலும் நீங்கள் கேட்டதுக்காக சொல்கிறேன். நான் சொல்கிறத அப்படியே இமேஜின் பண்ணிக்கோங்க. அதாவது நான் என்னென்ன எடுத்துக்குவோம் அப்படின்னா, மாவு, கோதுமை மாவு ஃபார் எக்ஸாம்பிள், கோதுமை மாவு கொஞ்சம் எண்ணெய் கொஞ்சம் தண்ணி எடுத்துக்கிறோம்னு வச்சுங்க. இப்போ மாவு அதில் கொஞ்சோண்டு எண்ணெயை ஊற்றி, எண்ணெய் கொஞ்சம் அதிகமாக ஊற்றுங்க. இப்படி இது அதை தொட்டு பார்த்தீங்கன்னா எப்படி இருக்கும்?
கொஞ்சம் வளவளப்பாக இருக்கும், பிசு பிசுப்பு இருக்கும்.
வளவளப்பு, அந்த பிசு பிசுப்பு தன்மை தெரியும். அது வந்து மாவும் எண்ணெயும் சேர்ந்து பிசு பிசுன்னு ஒட்டிக்கிட்டு ஒட்டும் கூட தன்மையில் இருக்கும்.
ஓகேங்க.
அப்போ நாம் உண்ட உணவில் யார் ஒருவர் மாவு அதை விட எண்ணெய் அதிகமாச்சோ அது போய் நம்முடைய சுவாச குழாயில ஒட்டுறதுக்கு பார்க்கும், அங்கங்கே போய் ஒட்ட பார்க்கும்.
ம்
இப்போ நிறைய பேர் சாப்பிட்டோன்னா அந்த செருமல் இருக்கும், இப்படியே சொல்லிக்கிட்டு இருப்பாங்க. அவர்களுடைய உடலில் மாவு, நீர் இதை காட்டிலும் எண்ணெய் அதிகமாக இருக்குன்னு அர்த்தம் சார். சிம்பிள். அப்போ அந்த அதிகமாக இருக்கக்கூடிய எண்ணெயை அடுத்து எப்படி பேலன்ஸ் பண்ணணும், இந்த மாதிரியான விஷயங்கள். இப்போ மாவும் நீரும் அதிகமாச்சுன்னா என்ன ஆகும், இப்போ மாவு அதிகமாச்சுன்னா என்ன ஆகும் அப்படின்றத நம்ம நேரடியாக அந்த பொருட்களை வச்சு பார்க்கும்போது இது பண்ணிக்கலாம்.
ம் சார், இந்த விஷயத்தை கற்றுக்கணும் அப்படின்னா, இப்போ இந்த யோகா கற்றுக்கணும் அப்படின்னா எத்தனை நாட்கள் வந்து இங்கே வந்து பயிற்சி நடைபெறும்? எவ்வளோ நாள் இருந்தால் கற்றுக்கலாங்க?
இது நாட்கள் கணக்கெல்லாம் இல்லை சார், ஒரே நாள் ரெண்டு session, morning session, evening session. இந்த மெடிடேஷன் அப்படின்றது வந்து ஒரு பத்துலேருந்து பதினஞ்சு நிமிஷம். நம்ம எப்படி ஸ்டார்ட் பண்ணணும், என்ன பண்ணணுன்றதை சொல்லிவிடுவோம். அது பதினஞ்சு நிமிஷம் முடிஞ்சிடும். அதை பற்றி பேசி நிறைய விஷயங்கள் தெரியப்படுத்துறதுக்கு தான் டைமிங் எடுக்கும். அதனால் உடலை உணர்ந்து கொள்வது அறுசுவையின் தத்துவம், அப்புறம் இந்த மாவு எண்ணெய் தண்ணியை வச்சு நம்ம டிஃபைன் பண்ணுறது, அப்புறம் இந்த தியானம், இதெல்லாம் சேர்ந்து கம்பைன் பண்ண ஒரு நாள் ஆகும்.
சரிங்க
இது ஆன்லைன் கிளாஸ், நம்ம டைரக்ட் கிளாஸ் ரெண்டு இது இது பண்ணுறோம். வெளியூர்லேருந்து வர முடியாதவங்க ஆன்லைன் கிளாஸில் அதை இது பண்ணிக்கலாம்.
சரிங்க. இதுக்கு ஏதாவது பயிற்சி கட்டணம் ஏதாவது பண்ணுறீங்களா சார் நீங்கள்?
இப்போ நம்ம புதுசாக இது பண்ணுறதுனால ஃபோர் டபுள் நைன் நம்ம வாங்கிட்டு இருக்கோம் சார்.
பயிற்சி கட்டணம் நானூற்றி தொண்ணூத்தொம்பது ரூபா வாங்கிட்டு சார்.
ஆமாம்
இன்றைக்கி வந்து ரொம்ப சின்ன சின்ன வயசுலேயே வந்து இறந்துடுறாங்க. தேர்ட்டி, தேர்ட்டி ஃபைவ், நாற்பது, நாற்பது வயசு தாண்டதே பெரிய விஷயமா இருக்குது. ஏன்னா சீக்கிரமாக டெத்து, மரணம் அப்படிங்கிறது. இந்த விஷயங்களை வந்து மரணத்தை வந்து கொஞ்சம் தள்ளி போட முடியுமா? மரணம் அப்படிங்கிறது கன்ஃபார்மாக வரும், வராமல் போகாது. அது ஐம்பது வயசு வரும், நூறு வயசு வரும். கொஞ்சம் தள்ளி போட முடியுமா? இப்போ நிறைய பேர்த்துக்கு தன்னுடைய ஃபேமிலியோட இருக்கணும்னு ஆசைப்படுற சமயத்தில் இறந்துடுவாங்க. ஸோ அதை வந்து இந்த மாதிரி பயிற்சிகள் மூலயமா தள்ளி போட வாய்ப்பு இருக்கு.
சார். இப்போ மரணம் என்பது யாருக்கு எப்பன்னு இருக்கோ அது மரணம். நீங்க சொன்ன மாதிரி தான் கேள்வியில நீங்க பதில் சொல்லிட்டீங்க, மரணத்தை யாராலும் தடுக்க முடியாது. ஆனால் நான் என்ன சொல்ல, மெய்ஞான தவத்தின் என்ன ஒண்ணுன்னா, ஒரு நோய் வந்து அதனால் நம்முடைய உடலில் உயிர் போகக்கூடாது. நம்முடைய உடலை ஆரோக்கியமாக வைத்துக் கொண்டால், இன்னைக்கு ஐம்பது வயசு நூறு வயசு எல்லாம் கேட்குறாங்கல்ல, என்னை பொறுத்த வரைக்கும் நூறு இல்லை இருநூறு வருஷமோ முந்நூறு வருடங்கள் ஆனாலும் நம்மால் உயிர் வாழ முடியும். அதுக்கு என்ன தெரியணும்னா அந்த உடல் எப்படி இயங்குகிறது அப்படின்ற ஃபார்முலா தெரிஞ்சுக்கிட்டா அது சுலபமா இருக்கும். இத்தனை வயசுல ஒருத்தர் இறக்கணும்னா கடவுள் நம்மளை சொல்லலை. நம்முடைய உடலை நாம் உணர்ந்து கொள்ளாததால் நாம் இந்த உடலை துறந்து விடுகிறோம். அதான் திருமூலர் சொன்னார், திறம்பட மெய்ஞானம் சேரவும் மாட்டார், உடம்பாலும் அழிந்து விடுகிறார் உயிராலும் அழிந்து விடுகிறார்னு சொல்றாங்க. அப்ப அதுல இருந்து நம்முடைய உடம்பு எப்படி இயங்குகிறதுன்றதை தெரிஞ்சுக்கிட்டா, உடம்பை வளர்க்கும் உபாயத்தை நாம் தெரிந்து கொண்டால் நூறு வயசு இல்லை முந்நூறு நானூறுன்னு கூட அது நம்முடைய விருப்பப்படி நம்ம இருந்துகிட்டு இருக்கலாம். அதுதான் அதை பத்தி சொல்றதான் சார் மெய்ஞானத்துடைய முக்கியமான நோக்கமே.
சார், இப்போ வந்து உணவு பழக்க வழக்கங்கள் தான் பிரச்சனைக்கு மெயினான காரணம். உடம்பு ரீதியான பிரச்சனைகள் நிறைய பேர் புரோட்டா சாப்பிடுவாங்க, புரோட்டா பிடிக்கும். ஃபாஸ்ட் ஃபுட்டு நிறைய சாப்பிடுவாங்க, சிக்கனு, மட்டனு, சிக்கன் தந்தூரி இந்த மாதிரி நிறைய சாப்பிட்றாங்க இல்லையா? இதை பற்றின விஷயங்கள் சொல்லுங்கள் சார். புரோட்டா சாப்பிட்லாமா? இந்த மாதிரி ஃபாஸ்ட் ஃபுட் ஐட்டம் சாப்பிட்லாமா? உடம்புக்கு நல்லதா? அது கெட்டது தான் தெரிஞ்ச வரைக்கும் சொல்லுங்கள் சார்.
அதாவது இப்போ ஜென்ரலாக நிறைய பேர் இந்த புரோட்டான்னு எடுக்கும் போதே சொல்லிடுறேன், எல்லாருமே நிறைய வீடியோ பார்த்தீங்கன்னா சொல்லுவாங்க, புரோட்டான்றது டைரெக்டாக வந்த மாவு இல்லை, அதை கோதுமை மாவை ஒரு கெமிக்கல் மிக்ஸ் பண்ணி ப்ராசஸ் பண்ணி எடுத்ததா மைதா, சேர்க்காதீங்க அப்படிம்பாங்க. நான் என்ன சொல்ல வரேன் அப்படின்னா, ஒரு உணவை நல்லது கெட்டது அப்படின்னு தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி அந்த உணவின் தன்மை என்ன அப்படின்றத நம்ம புரிஞ்சுக்கணும். இப்போ புரோட்டா ஒன்றும் தீண்டத்தகாத பொருள் அப்படின்னு இல்லை. இப்போ நானே இவ்வளோ தூரம் பேசுறேன் அப்படின்னா ஒரு ஹோட்டலுக்கு போகும்போது நமக்கு என்ன தோணுது, நம்ம கண்ணு முன்னாடி சூடாக ரெண்டு புரோட்டா போட்டாங்கன்னா சாப்பிடலாமான்ற ஒரு எண்ணம் தான் வருது. அப்போ நாம் எதை தெரிந்து கொள்ள வேண்டும்? அது புரோட்டாவா இல்லை ஃபாஸ்ட் ஃபுட்டா இல்லை அசைவமா, எதுவாக இருந்தாலும் அந்த உணவின் தத்துவத்தை நாம் தெரிந்து கொள்ள வேண்டும். இப்போ புரோட்டான்றது ஒன்றும் இல்லை, மாவு, அது எப்படி வேணா இருக்கட்டும், அது மாவு. அதை எப்படி தயார் பண்றாங்க, அதை ரெடி பண்ணி ஒரு ஃபார்மேஷன் கொண்டு வரதுக்குள்ளேயே நிறைய எண்ணெய் அதுக்கு தேவைப்படுது. அப்ப மாவும் எண்ணெயும் மட்டுமே இருக்கக்கூடிய ஒரு உணவு தான் புரோட்டா. அப்ப அந்த உணவுல மாவு எண்ணெய் அதிகமாச்சுனாலே நான் முதல்ல சொல்லியிருந்தேன், நீர் அப்படின்றது அதுல சுத்தமாவே இல்லை. எந்த உணவில் மாவும் எண்ணெயும் அதிகமாக இருக்கோ அது உடலில் இருக்கக்கூடிய உஷ்ணத்தை எடுத்துவிடும். அப்ப இப்ப நாம் அந்த மாவு எண்ணெய் நீரை வச்சு நான் விளக்கம் சொன்னா கூட உடலில் இருக்க உஷ்ணத்தை நாம் இங்க கொண்டு வர முடியாது. இப்போ உஷ்ணத்தை நாம வந்து இமேஜின்லாம் வச்சுக்கணும். அப்ப மாவும் எண்ணெயும் சேர்ந்து உடலில் இருக்கக்கூடிய உஷ்ணத்தை எடுத்துவிடும். அப்ப புரோட்டா சாப்பிடலாமா அப்படின்னு கேட்டா சாப்பிட்றதுனால ஒன்றும் தப்பு இல்லை. இப்போ மாதத்துக்கு ஒரு முறையோ அல்லது பதினஞ்சு நாளைக்கு ஒரு முறையோ ஒரு ரெண்டு புரோட்டா வாங்கி சாப்பிட்றது பிரச்சனை இல்லை. இப்போ அந்த புரோட்டாவை நம்ம சாப்பிடும்போது என்ன பண்ணணும், நம்ம உடலில் இருக்கக்கூடிய உஷ்ணத்தை சேர்த்து அதிகப்படுத்த வேண்டும். இப்ப கடையில் இருக்கிற மாதிரி ஒரு குருமாவோ அந்த மாதிரி யூஸ் பண்ணாம ஒரு தக்காளி வெங்காயம் நிறைய மிளகாய் போட்டு இல்லை பெப்பர் போட்டு ஒரு காரமா வச்சு புரோட்டாவை அதனுடன் சேர்த்து நாம் சாப்பிட வேண்டும். அப்பதான் அந்த விஷயம் இம்பேலன்ஸ் ஆகாம சரிசமமாக இருக்கும். அதை நீங்க ஃபாலோ பண்ணிக்கோங்க.
ஸோ எல்லா ஃபுட்டுக்கும் ஒரு ஃபார்மேஷன் இருக்கு, இப்படி சாப்பிடணும்.
தத்துவம் அறுசுவைகளின் சேர்ந்ததுதான் உணவு. ஃபர்ஸ்ட் ஒரு உணவை வந்து பேர் சொல்லி இது பண்ற மாதிரி அந்த உணவினுடைய சுவை என்ன என்பதை உணர்ந்து கொள்ள வேண்டும். அதுதான் மிக முக்கியம். அதை உணர்ந்து கொண்டால் நாம எந்த உணவா இருந்தாலும் ஈஸியா சாப்பிட்டுக்கலாம். அதை சாப்பிட்டதுனால என்னாகும், ஒண்ணு இன்னொரு சுவை குறையும், இல்லை இது அதிகமாகும். அதை நாம தெரிந்து கொண்டால் எதை வேணாலும் நம்மளால சாப்பிட முடியும்.
சார், ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் உங்களை பற்றியும் நீங்கள் இந்த மாதிரியான விஷயங்களை, இந்த மாதிரி நல்ல விஷயங்களை யார்கிட்டருந்து கற்றுக்கிட்டீங்கன்னு தெரிஞ்சால் மக்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும்.
ஓகே சார், அதாவது நான் வந்து பேசிக்கலாக ஒரு பிஸ்னஸ் மேன். எனக்கு இதில் உடல் சார்ந்த இதில் அந்தளவுக்கு பெரிய இன்ட்ரெஸ்ட் இல்லை. பட் எனக்கு அதுக்கப்புறம் ஒரு குறிப்பிட்ட டைமிங்கில் உடலை பற்றி நாம் தெரிந்து கொள்ள வேண்டும் அப்படின்ற ஒரு இன்ட்ரெஸ்ட் அதிகமானப்போ நான் வந்து அக்குபஞ்சரில் எம்டி முடிச்சுக்கிட்டேன். அப்புறம் சித்தா, ஹோமியோபதி இதிலெல்லாம் வந்து டிப்ளமோ கிளாஸ் கற்றுக்கிட்டேன். அதை தாண்டி பிராணிக் ஹீலிங் அப்படின்ற கோர்ஸ் வந்து அர்காட்டிக் ப்ரிப்பரேட்டரி லெவல் வரைக்கும் போய் கற்றுக்கிட்டேன். எனக்கு இருந்தாலும் உடலை பற்றிய விஷயங்கள்ல எனக்கு ஒரு முழு திருப்தி ஏற்படவில்லை. அந்த சமயத்தில் தான் எனக்கு இது போல் உடல் சார்ந்த ஒரு வகுப்புல நான் கலந்துக்கிட்டப்போ ஒருத்தர் சொன்னார், இந்த மாதிரி உணவு மருத்துவம் அப்படின்னு ஒரு புக் இருக்கு, உடலை பற்றி தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு விருப்பப்பட்டீங்கன்னா அதை நீங்க சா கந்தசாமி முதலியார் அவர்கள் அப்படின்றவர் எழுதியிருப்பாரு, அதை நீங்க படிச்சு பாருங்க, உங்களுக்கு இன்னும் நீங்க நிறைய விஷயங்களை தெரிஞ்சுக்கலாம் அப்படின்னாரு. அதனால அந்த புத்தகத்தை வாங்கி படிக்க நான் உடனே கூட வாங்கலை. எனக்கு இந்த புத்தகத்தை வாங்குறதுக்கும் அதுக்கப்புறம் மறந்துட்டேன். ஒரு மூணு நாலு மாசம் கழிச்சு தான் இதை நான் வாங்கினேன். பட் இந்த விஷயம் இது வந்து என்னை பொறுத்தவரை புத்தகம் இல்லை, இது ஒரு பொக்கிஷம். இது வந்து ஒவ்வொரு ஒரு வீட்டிலும் கண்டிப்பாக இருக்கப்பட வேண்டிய ஒரு விஷயம். இப்போ நான் பேசக்கூடிய இந்த வார்த்தைகள் உடலை, மனித உடல் என்பது என்ன, அறுசுவைகளின் தத்துவம், குணங்கள், இன்னைக்கு மெய்ஞான தவம், இது எல்லாத்துக்கும் அடிப்படை அப்படின்னா இந்த புத்தகம் தான். ஆனால் இந்த புத்தகத்தை எழுதின ச கந்தசாமி முதலியார் அவர்கள் நான் பார்த்திடாத ஒரு குரு தான் அவர். அப்ப தியானம் அப்படின்றத நான் எங்க கத்துக்கிட்டேன் அப்படின்னா, நான் சின்ன வயசுல சின்ன வயசுல ஒரு பதினஞ்சு வருஷம் முன்னாடி திருப்பூர்ல ஒர்க் பண்ணிட்டு இருந்தேன். இப்போ நான் இருக்கிற இடத்துக்கு பக்கத்துல தான் கருவம்பாளையம் அப்படின்ற ஏரியால தான் மனவளக்கலை மன்றம் இருந்தது. அப்போ எனக்கு முதல்ல அடிக்கடி சளி பிடிச்சிக்கிட்டே இருக்கும், எதுக்கு எடுத்தாலும் சளி பிடிக்கும். அப்போ என் ரூம்மேட் சொன்னார், இந்த மாதிரி யோகா கற்றுக்கிட்டா அடிக்கடி சளி பிடிக்கிறது கிளியர் ஆகிடும், உடம்பு நல்லா இருக்கும்னு சொன்னார். அப்போ எனக்கு பக்கத்தில் வேற எங்கன்னு சொல்லி யோசிச்சுட்டு இருக்கும்போது கருவம்பாளையம்னா என் ரூமுக்கும் அதுக்கும் ஜஸ்ட் ஒரு ஒரு கிலோமீட்டர் ஒன்றரை கிலோமீட்டர் தான். அதனால் அங்கே போனேன். அப்போ அவங்க கபாலபதி அப்படின்ற பயிற்சி இது பண்ணாங்க. அந்த கபாலபதியும் பிராணாயாமம் பண்ணப்போ என்னுடைய அந்த அடிக்கடி சளி பிடிக்கிற பிரச்சனைகள் மாறிச்சு. அதுக்கப்புறம் எனக்கு அந்த அவங்க சொல்லி கொடுத்த வகுப்பு மேலே நல்ல ஒரு ஈடுபாடு. அங்கே நிறைய தவங்கள் சொல்லுவாங்க, ஆக்கினை தவம், துரியம், துரியாதீதம், அப்புறம் ஒன்பது மைய தவம், பஞ்சபூத நவகிரகம், இப்படி நிறைய விஷயங்கள் போயிட்டு இருக்கும். அதனால தியானத்தை நான் அங்கிருந்து கற்றுக்கிட்டேன். பட் இப்போ நான் பேசக்கூடிய அனைத்து விஷயங்களுக்கும் இப்படி ஒவ்வொருத்தருக்கும், இப்போ பிராணி ஹீலிங் போகும்போது கிராண்ட் மாஸ்டர் சோவா கொக்சூயி அப்படின்னாங்க, அங்கிருந்து ஒரு சில விஷயங்களை நான் தெரிஞ்சுக்கிட்டேன்.
இது ஒன்று. இது எல்லாம் சேர்ந்தது சார். இதை அடுத்து நான் இந்த மெய்ஞான தவம் அப்படின்ற ஒரு விஷயத்தை நான் தியானம் பண்ணி கிட்டத்தட்ட ஒரு நாலுல இருந்து ஒரு அஞ்சு அஞ்சரை வருஷமா நான் மெடிடேட் பண்ணிக்கிட்டு இருக்கேன். நான் தியானத்தின் மூலமாக என்ன உணர்ந்து கொண்டேனோ அதை தான் பேசிக்கிட்டு இருக்கேன். அதனால மற்றவங்க யாரோ சொல்லி வச்சுட்டு போனதையோ இல்லை யாரோ ஒரு பேப்பர்ல எழுதுனதையோ நான் பேசலை. நான் என்னுடைய உடலுக்குள் சூட்சும பயணம் செய்து கொண்டிருக்கிறேன், செய்தேன், அப்ப இனிமேலும் செய்வேன். அப்ப உடலுக்குள் நான் என்ன உணர்ந்து கொண்டேன், மனித உடல் என்பது என்ன அப்படின்றதை நான் உணர்ந்த விஷயங்களை தான் இங்க ஒரு கிளாஸா நான் இது பண்ணியிருக்கேன். அதுக்கு நம்முடைய திருமூலர் அவர்கள் சொன்ன ஆரம்பத்திலேயே நான் அதை சொல்லியிருந்தேன். இந்த உடம்பால் அழிவர் உயிரால் அழிவர், திறம்பட மெய்ஞானம் சேரவும் மாட்டார், உடம்பை வளர்க்கும் உபாயம் அறிந்தே. உடம்பை வளர்த்தேன் உயிர் வளர்த்தேனே அப்படின்னா எனக்கு ஒரு ஆசை இருந்தது. அப்ப உடம்பை வளர்க்கும் உபாயம் என்னன்றதை தெரியணுமேன்றதுக்காக தான் இப்ப யார்கிட்டையும் நம்ம கேட்க முடியாத கேள்வியை நாம் தியானத்தின் மூலமாக கடவுள்கிட்டயோ நம்ம சித்தர்கள்ட்ட நம்ம கேட்டு தெரிஞ்சுக்க முடியும். இப்ப தியானத்தில் நான் உணர்ந்த உண்மைகளை விஷயங்களை தான் இந்த கிளாஸா நம்ம இது பண்ணியிருக்கோம்.